Omega not equal to ஒன்று என்பது ஒன்றின் மூன்றாம் படிமூலம் எனில் A plus B omega plus C omega square divided by B plus C omega plus A omega square plus A plus B omega plus C omega square divided by C plus A omega plus B omega square is equal to minus ஒன்று என நிறுவுக. ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, ஒமேகா என்பது ஒன்றின் மூன்றாம் படி மூலம் எனில் omega cube is equal to ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று plus omega plus omega square is equal to பூஜ்ஜியம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து இதை வந்து is equal to minus ஒன்று என நிறுவுக நிறுவ போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடை வந்து எடுத்து சிம்பிளிஃபை பண்ணணும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடு வேல்யூல என்ன இருக்குது இங்கே? A plus B omega plus C omega square divided by B plus C omega plus A omega square plus இங்க A plus B omega plus C omega square divided by C plus A omega plus B omega square. So நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து omega cube is equal to ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ ஒன்று எங்கெல்லாம் இருக்கோ அங்கே நமக்கு தேவையான இடங்கள்ல ஒமேகா கியூப்பை வந்து சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னென்னா, இங்கே கீழே பார்க்குறீங்க ஏ ஒமேகா ஸ்கொயர் இருக்குது, இங்கே வந்து சி ஒமேகா இருக்குது, இங்கே பி இருக்குது. ஓகே, ஸோ இந்த டைம்ல நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே ஏ பக்கத்தில் ஒமேகா கியூப் போடுறேன். ஏன் அப்படின்னா இது ஏ பெருக்கல் ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஒன்றுக்கு பதிலாக ஏ ஒமேகா கியூப் எடுத்துக்கலாம். So plus B omega plus C omega square divided by B plus C omega plus A omega square. எதுக்காக அப்படின்னா, இப்போ நான் இங்கே இந்த டேர்ம்ல இருந்து நமக்கு ஒரு ஒமேகா வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு இங்கே கீழே உள்ள டேர்ம் அப்படியே கிடைக்கும். அதே போல் இங்கேயும் மாற்ற போகிறோம். இங்கே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே ஏ ஒமேகா கியூப் போடுறேன், ப்ளஸ் இங்கே பி ஒமேகா, ஏன்னா இங்கே ஆல்ரெடி ஒமேகா ஸ்கொயர் இருக்குது, இங்கே வெறும் ஒமேகா தான் இருக்குது. அதனால இங்கே ஒரு ஒமேகா கியூப் ஆட் பண்ணுறேன், அதாவது மல்டிப்ளை பண்ணுறேன், plus C omega square divided by நமக்கு என்ன கிடைக்குது, C plus A omega plus B omega square. Okay, so இப்போ நான் இதுல இருந்து ஒமேகா வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். வெளியே எடுக்கும்போது எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, இங்கே A omega square plus B plus C omega. கீழே பார்க்குறோம் அதே டைம் தான் இருக்குது, B plus C omega plus A omega square. So அதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம், A omega square plus B plus C omega.
ப்ளஸ் இங்கே வந்து என்னென்னா ஒரு ஒமேகா ஸ்கொயரை வந்து வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இங்கே A omega plus B omega square plus C. So இங்கே கீழே வந்து என்ன இருக்குது அப்படின்னா அதே தான் இருக்குது. அதை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். A omega plus B omega square plus C. இப்போ இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணியாச்சு. பண்ணது போக நமக்கு மீதி என்ன கிடைக்குது அப்படின்னா omega plus omega square. So நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா one plus omega plus omega square is equal to zero அப்படின்னு தெரியும். ஸோ இதுலேருந்து என்ன இருக்குது அப்படின்னா ஒமேகா ப்ளஸ் ஒமேகா ஸ்கொயருங்கிறது இங்கே minus one. So this is equal to minus ஒன்று. இதுதான் நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு வேல்யூ. இதை தான் வந்து என்னது நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. நாம நிரூபிச்சிட்டோம். ஸோ நிறுவப்பட்டது, ஹென்ஸ் ப்ரூவ்டு அப்படின்னு எழுதி சால்வ் பண்ணிக்கலாம்.